அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இனிமையான வணக்கங்கள். தினம் ஒரு தகவலின் 322வது நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது இந்த ஏறுதல் சறுக்குதல் தொடர்பாக வரக்கூடிய வினாக்களுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்க முடியும் என்பதனை வாருங்கள் பார்க்கலாம். 27 மீட்டர் உயரமான சுவர் ஒன்றில் உள்ள பூச்சியை பிடிப்பதற்காக தவளை ஒன்று 6 மீட்டர் ஏறி 2 மீட்டர் சறுக்குகின்றது எனின் அத்தவளை எத்தனையாவது தடவையில் அப்பூச்சியை பிடித்து விடும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான கேள்விகளை போறதுக்கு முதல்ல நாங்கள் எங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி ஒரு சிறிய கேள்வியை தெரிவு செய்து முதல்ல அதை விளங்கி கொண்டு அந்த ஸ்டெப்புகளால இந்த கேள்விக்கு போவோம். பிள்ளைகள் பார்த்து கொள்ளுங்க. ஒரு 7 மீட்டர் உயரமான சுவர் ஒன்று இருக்குது பிள்ளைகள். அந்த 7 மீட்டர் உயரமான இந்த சுவரை ஒரு தவளை பாய போகுது. 3 மீட்டர் பாயும் போது 1 மீட்டர் சறுக்க போற. 3 மீட்டர் பாயும் போது 1 மீட்டர் சறுக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த தவளை எத்தனாவது தடவையில இந்த சுவரை தாண்டுமன்றதுக்குரிய விளக்கத்தை நாங்கள் முதல்ல பார்த்து கொள்வோம். பாருங்க பிள்ளைகள், இந்த சுவர் வந்து கொண்டு 7 மீட்டர் உயரமான சுவர் என்று சொல்லி தரப்பட்டிருக்குது. இந்த சுவரை இந்த தவளை என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த கீழே இருந்து 3 மீட்டர் உயரத்துக்கு பாய்கின்றது. 3 மீட்டர் உயரத்துக்கு பாய்கின்றது. பாய்ந்து அதுல 1 மீட்டர் சறுக்குதான். அப்ப இவ்வளவுக்கு பாய்ஞ்சவர் என்ன செய்வார்? திருப்பி 1 மீட்டர் சறுக்குறார். அப்ப 1 மீட்டர் சறுக்கி இப்ப வந்து எங்க நிக்க போறாரு? இந்த 2 மீட்டர்ல நின்று கொள்ள போறார். அப்ப இந்த 2 மீட்டர்ல நிக்கிறவர் என்ன செய்வாருன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள், திருப்பியும் அந்த 3 மீட்டரை பாய்வார். ஏன் அவர் ஒரு தரத்துல 3 மீட்டர் பாய்வார், ஆனா சறுக்கிறது 1 மீட்டர். அப்ப இவர் திருப்பி இந்த 2 மீட்டர்ல நின்று கொண்டு 3 மீட்டர் பாய்றாரு. இப்ப இவர் எங்க போயிருவாரு? இந்த 2 மீட்டர்ல இருந்து 3 மீட்டர் பாய்ஞ்சு 5 மீட்டருக்கு போயிருவார். ஆனா அவர் 5 மீட்டருக்கு போனாலும் என்ன செய்வாரு? அதுல இருந்து 1 மீட்டர் திருப்பி சறுக்குவார். அப்ப 1 மீட்டர் சறுக்கி திருப்பி எத்தனை மீட்டர்ல வந்து நிப்பார்? 4 மீட்டர்ல வந்து நிக்கிறார். ஏன் 5 மீட்டர் போய் 1 மீட்டர் சறுக்கினா 4 மீட்டர்ல வந்து நிக்கிறார். அப்ப இப்ப இந்த 4 மீட்டர்ல இருக்கிறவர் என்ன செய்ய போறாரு? இந்த 3 மீட்டர் பாய போறாரு. அப்ப இந்த 4 மீட்டர்ல இருக்கிறவர் 3 மீட்டர் பாயங்களை என்ன செய்யறாரு? அவர் அந்த சுவரின் மேல் பகுதிக்கு போயிடுவாரு. 4 மீட்டர்ல நிக்கிறவர் 4ஓட 3 மீட்டர் சேர்ந்து பாய்ச்சாருண்டா 5 6 7, 7வது மீட்டர் அவர் சுவரின் மேல் பகுதிக்கு போயிடுவார். அப்ப இந்த சுவரின் மேல் பகுதிக்கு போன ஒருத்தர் திருப்பி சறுக்குவாரோ? சறுக்க மாட்டாரு. அவர் சுவருக்கு மேலேயே இருந்துருவாரு. அவர் இந்த சுவரில் ஏறியக்களை தான் பிடிமானம் இல்லாம சறுக்குவாரே தவிர மேல போனா சறுக்க மாட்டாரு.
அதை நீங்கள் வடிவா விளங்கி வச்சு கொண்டுட்டீங்கன்னா சரி, இந்த சமன்பாடு எப்படி வந்து விளங்கிடும். அப்ப இப்ப இந்த சமன்பாட்டுக்கு வந்து கொள்றோம். இப்ப நீங்கள் பார்த்திருப்பீங்கள் எத்தனாவது தடவை இது இந்த உச்சியை அடைஞ்சதுன்னு சொல்லி பார்த்திருப்பீங்கள். இதுல முதலாவது தடவை ஒருக்கா பாஞ்சவர் ஒரு பாய்ச்சல், அடுத்தது ரெண்டாவது தடவை ஒருக்கா பாஞ்சவர் ரெண்டாவது பாய்ச்சல், அடுத்த பாய்ச்சல்ல தான் மேல போனவர். படத்துக்களால விளங்கிட்டீங்க. 3 பாய்ச்சல்ல இந்த தவளை மேல போயிட்டுன்றது உங்களுக்கு இந்த படத்தை பாக்கைகளை விளங்குது. சரியா பிள்ளைகள்? இனி நாங்கள் இதுக்குரிய இந்த ஈஸி மெத்தட் எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துக் கொள்வோம். அப்ப இந்த ஈஸி மெத்தட் எப்படி வருதுன்றா பிள்ளைகள், இவர் பாய்கின்ற இந்த சுவரினுடைய மொத்த உயரத்தை முதலாவது கணிச்சு கொள்ள வேணும். இந்த சுவரின் மொத்த உயரம் இங்க 7 மீட்டர் என்று சொல்லி தரப்பட்டிருக்குது. அப்ப இந்த 7 மீட்டர்ல இருந்து 3 மீட்டரை கழிச்சு கொள்றோம். ஏன் இந்த 3 மீட்டர் கழிச்சு கொள்றோம்னா அவர் இந்த ஒரு தடவை பாய்கின்ற இந்த தூரத்தை கழிச்சு கொள்ள வேணும். அதுதான் சமன்பாட்டின் விதிமுறை. அதாவது இந்த சுவரின் நீளத்திலிருந்து அவர் ஒரு முறை பாய்கின்ற தூரத்தை கழிச்சு விடையை எடுத்துக்கொள்ள வேணும். அப்ப 7ல இருந்து இந்த 3 கழிச்சு 4 மீட்டரை எடுத்துக்கொள்றோம். அப்ப இந்த 3 ஏன் கழிச்ச நான் பாருங்க பிள்ளைகள், இந்த சுவர் 7 மீட்டர் உயரமா இருக்குது. இதுல இந்த 3 மீட்டரை கழிச்சதுக்கு காரணம் அவற்றை இந்த கடைசி பாய்ச்சல். கடைசி பாய்ச்சல் அவர் இங்க இருந்து இந்த தொங்கலுக்கு போனா அவர் திருப்பி சறுக்க மாட்டார். என்ன, சில வேளைகள்ல அவர் மேல போகலாம், சில வேளைகள்ல அவர் இடையில விழுந்து திருப்பியும் வரலாம். அப்ப அப்படியான சந்தர்ப்பத்துக்காக நாங்கள் என்ன செய்கின்றதுன்னா இந்த கடைசி பாய்ச்சலை என்ன செய்யறோம்னா முதல்லயே கழிச்சு கொள்றது. அவர் முடிவிடத்துக்கு போயிட்டாலும் என்று சொல்லி கழிச்சு கொள்றது. ஏன் கடைசி பாய்ச்சல் அவர் அங்க போனா திருப்பி சறுக்க மாட்டார்ன்றதுக்காக கடைசி பாய்ச்சலை எப்பவுமே நாங்கள் கழிச்சு கொள்றது வழமை. அப்ப மொத்த உயரத்தில இருந்து கடைசி பாய்ச்சலுக்கான தூரத்தை கழிக்கிறோம், 4 மீட்டர் விடையா வருது. இது முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி சொன்னால், தவளை முதல் தரத்துல பாயும் போது எவ்வளவு தூரம் பாயுமோ, முதல் தரத்துல எவ்வளவு தூரம் பாயுமோ அதுல இருந்து எவ்வளவு தூரம் சறுக்கும்ன்றதை கழிச்சு கொள்ளணும். பாய்கின்ற தூரத்திலிருந்து சறுக்குகின்ற தூரத்தை கழிச்சு கொள்றோம். 3ல் 1 போனால் 2 மீட்டர்னு சொல்லி விட கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப நாங்கள் இப்ப என்ன செய்துட்டோம், இந்த மொத்த உயரத்திலிருந்து இவர் ஒரு தரம் பாய்கின்ற தூரத்தை, அதாவது கடைசி தரம் பாய போற அந்த 3 மீட்டரை கழிச்சு 4 மீட்டர் என்று விடை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இனி இந்த 4 மீட்டருக்கு என்ன சம்பவம் நடக்க போகுதுன்றா, இவர் ஒருக்கா 3 மீட்டர் பாய்ஞ்சு 1 மீட்டர் சறுக்குவார், சறுக்கைகளை 2 மீட்டர்ல வந்துருவார். அப்ப பாருங்க, ஒவ்வொன்றும் 2 2 மீட்டரா கூடி கொண்டு போகுது. அப்ப இனி கூட போறது என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால், இந்த 3 மீட்டர் இந்த ஒரு தரம் பாய்கின்ற பாய்ச்சலை கழிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால், இவர் இந்த கழிச்சு வந்த விடைய மூன்றாவது ஸ்டெப்ல இந்த கழிச்சு வந்த விடைய இவர் பாய போகின்ற இந்த பாய்ச்சல் இருக்கு தானே, இனி பாய்கின்ற ஒவ்வொரு பாய்ச்சலும் அவர் 3 பாய்ஞ்சா 2ல தான் வந்து நிற்பார், திருப்பி 3 பாய்ச்சாலும் 2ல தான் வந்து நிற்பார். அப்ப இந்த அவர் பாஞ்சு இறங்கி வருகின்ற தூரத்தால வகுத்து கொள்ள போறீங்க.
இந்த மிஞ்சி இருக்கிற தூரத்தை என்ன செய்றீங்க? அவர் பாஞ்சு அதுல இருந்து கழிச்சு வார தூரத்தால வகுத்து கொள்ள போறீங்க. இந்த 4 மீட்டரை இந்த 2 மீட்டரால வகுத்தீங்களாக இருந்தால் 4 2ஆல வகுத்தா 2 4 விட கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த 4 2ஆல வகுத்து கொள்றீங்க, உங்களுக்கு 2 என்று சொல்லி விட கிடைக்கும். இந்த 2ன்றது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா, இந்த மிகுதி தூரத்தை இவர் ஒரு தடவை 2 பாய்வார் என்று சொல்லி சொன்னால் இந்த மொத்த தூரத்தையும் எத்தனை தடவை பாய்வார்ன்றது தான் இந்த வகுத்தல் மூலம் எடுக்கிறீங்க. அப்ப இந்த வகுத்தல் எங்களுக்கு கிடைச்ச விட இவரு இந்த தூரத்தை 2 தடவையில பாய்வார் என்று சொல்லி, அப்ப இவர் இந்த தூரத்தை 2 தடவையில பாஞ்சிருவாரு. அப்ப அடுத்த கடைசி ஸ்டெப் கொண்டு போடுறோம். என்னத்துக்குண்டா, இந்த தூரத்தை அவர் பாஞ்ச தடவைகளை எழுதிட்டீங்கள் 2 தடவைகள். அதோட அவர் கடைசி பாய்ச்சலை நாங்கள் முன்னமே கழிச்சு கொண்டுட்டோம் இல்ல, இதுல அந்த கடைசியா பாய போகின்ற மொத்த பாய்ச்சலை கழிச்சு கொண்டுட்டோம். அப்ப அந்த கழிச்ச பாய்ச்சலை என்ன செய்யறோம்? இங்க கூட்டி கொள்ளணும். ஏன் இவர் இவ்வளவும் தான் 2 தடவை பாய்வாரு. அதுக்கப்புறம் இஞ்சால பாய போறது நாங்கள் முதலே கழிச்சு வச்சுட்டோம் உண்டு, அந்த ஒன்றை கூட்டி கொள்றீங்கள், 3 தடவைகள் என்று சொல்லி விட கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? இது ஒரு விதமான கணக்கு. இன்னும் ஒரு விதமான கணக்கை பார்த்து கொள்வோம் பாருங்கோ. இதே ஸ்டெப் ஞாபகத்துல இருந்ததுன்னா சரி. இனி அப்ப இதுல 7 மீட்டர் உயரமான ஒரு சுவரை பார்த்த நீங்கள் அடுத்ததுல ஒரு 6 மீட்டர் உயரமான சுவரை பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? இந்த 6 மீட்டர் உயரமான சுவரை பார்த்து கொள்றீங்க. இது 6 மீட்டர் உயரமான சுவர் தான். அப்ப என்ன செய்யறாரு? 3 மீட்டர் பாயிறாரு பிள்ளைகள். 6 மீட்டர் சுவரின் நீளம். இவர் பாய்ந்தது 3 மீட்டர் பாயும் தூரம். அதே போல அதுல 1 மீட்டர் சறுக்கிறார். சரியா? இதே கணக்கு தான் மாறி வரப்போகுது பாருங்க. ஒரு சின்ன சேஞ்ச் வரும். இதை விளங்கி வச்சுட்டீங்கன்னு சொன்னா எப்படி கணக்கு வந்தாலும் ஈஸியா விட கொடுத்துருவீங்க. அப்ப பார்த்து கொள்ளுவோம். இது ஒரு 6 மீட்டர் உயரமான சுவர். அப்ப 6 மீட்டர் உயரமான இந்த சுவர் இருக்கைகளை என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இந்த தவளை 3 மீட்டர் பாஞ்சு 1 மீட்டர் சறுக்க போகுது. இங்க 3 மீட்டர் பாஞ்சு 1 மீட்டர் சறுக்க போறாரு. 3 மீட்டர் பாயிறாரு, 1 மீட்டர் சறுக்குறாரு. அப்ப இதுலயும் என்ன செய்ய போறாரு? 2 மீட்டர்ல தான் வந்து நிக்க போறாரு. சரியா பிள்ளைகள்? 2 மீட்டர்ல வந்து நிக்கிறாரு. அப்ப அடுத்தது என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா பிள்ளைகள், இந்த 2 மீட்டர்ல இருந்து கொண்டு திருப்பி ஒரு 3 மீட்டர் பாயிறாரு. 3 மீட்டர் பாயும் போது திருப்பியும் என்ன செய்யறாரு? அவரு 1 மீட்டர் சறுக்கி கொள்றார். 1 மீட்டர் சறுக்கி திருப்பி 4 மீட்டர்ல வந்து நிக்கிறார். சரியா பிள்ளைகள்? அப்ப 4 மீட்டர்ல வந்து நிக்கிறவர் என்ன செய்யறாரு? திருப்பியும் திருப்பியும் அதே மாதிரி ஒரு 3 மீட்டர் பாய போறாரு. அப்ப 4 மீட்டர்ல இருந்து அவர் 3 மீட்டர் பாய்வாருண்டா இந்த சுவருக்கு மேல போயிருவார். சரியா பிள்ளைகள்? இங்க 7 மீட்டர் சுவரை பாயறதுக்கும் அவர் இங்க 3 பாய்ச்சல் தான் பாய்ஞ்சவர். இங்க 6 மீட்டர் சுவரை பாயறதுக்கும் இவர் 3 பாய்ச்சல் தான் பாயிறார். அதுக்குரிய வித்தியாசத்தை நாங்கள் விளங்கி கொள்ள வேணும் பிள்ளைகள். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் இங்க வந்து நின்றாலும் அந்தரம் பாயும் போது என்ன செய்திருவாரு, அந்த உச்சிக்கு போயிருவாரு. ஏன் அவர் உச்சியை விட தாண்டி போனாலும் உச்சியில தான் வந்து விழுவாரு கடைசியில. அப்ப கண்டிப்பா இவர் 1 2 3 பாய்ச்சல் இங்கேயும் பாயத்தான் பிள்ளைகள் வேணும். சரியா பிள்ளைகள்? அப்ப இதுக்காகவும் நாங்கள் என்ன செய்து கொள்றோம்டா, இந்த சமன்பாட்டுல அதே மாதிரி ஃபார்மேட்டை தான் யூஸ் பண்ணி கொள்றோம். அதுல என்ன மாற்றம் செய்யறோம்ன்றதை பார்த்துக் கொள்வோம் வாங்க. அப்ப முதலாவது படியில நாங்கள் செய்த நாங்கள் மொத்த தூரத்தை எடுத்துக்கொள்றோம். மொத்த தூரம் 6 மீட்டர். அந்த மொத்த தூரத்தில இருந்து ஒருக்கா பாய்கின்ற அந்த தூரத்தை கழிச்சு கொண்டுறாங்க. அப்ப இந்த மொத்த தூரத்தில இருந்து ஒருக்கா பாய்கின்ற தூரம் 3 மீட்டரை கழிச்சு கொள்றோம். இங்க ஒருக்கா பாய்கின்ற தூரம் 3 மீட்டர், அதாவது இந்த இறுதி பாய்ச்சலை சொல்லி தந்தேன். அப்ப அந்த இறுதி பாய்ச்சல் 3 மீட்டரை கழிச்சு கொண்டுட்டோம் பிள்ளைகள். அப்ப 6 மீட்டர்ல இருந்து 3 மீட்டரை கழிச்சு கொண்டோம்னா எங்களுக்கு மிஞ்ச போகுது 3 மீட்டர். சரியா பிள்ளைகள்? அப்ப இனி ரெண்டாவது படி என்ன சொல்லி சொன்ன நான், அந்த வந்த விடை அப்படியே வச்சு கொள்ளுங்கோ. அவர் ஒருக்கா பாயகளை எத்தனை தூரம் சறுக்கிறார்ன்றது அடுத்தது எழுதி கொள்ளுவோம். அப்ப அவர் 3 மீட்டர் பாயும் போது 1 மீட்டர் சறுக்கு வேறாம் பிள்ளைகள். அப்ப ஒருக்கா பாயும் போது சறுக்கிற தூரத்தை கழிச்சு கொள்றோம், 2 மீட்டர் எங்களுக்கு விடையாக கிடைக்குது. சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த விடையை வச்சுக்கொண்டு இனி அடுத்த மூன்றாவது ஸ்டெப்புக்கு வாரம். இந்த மூன்றாவது ஸ்டெப் தான் சொல்லி தந்த நான் என்ன, அவர் இந்த மொத்த தூரத்திலிருந்து நீங்கள் ஒருக்கா பாயிறதுல கழிச்ச தூரத்தை எடுத்து அந்த விடையை எத்தனால வகுக்கிறோம், இந்த ஒருக்கா பாஞ்சு சறுக்கிற தூரத்தால வகுத்து கொள்றோம். அப்ப இந்த 3ன்ற விடையை எடுத்து இந்த 2ஆல வகுத்து கொள்றோம். 3 2ஆல வகுத்து பார்ப்போம் எவ்வளவு வருதுண்டு. 2 2 3ல 2 போனா ஒரு மீதி. அப்ப இங்க பாருங்க பிள்ளைகள், ஒரு மீதி வருது. இங்க மீதி வராம பூஜ்ஜியம் வந்தது. அப்ப இந்த மீதி வருகிற சந்தர்ப்பத்துல மாத்திரம்தான் ஒரு சின்ன சேஞ்ச் செய்து கொள்ள போறீங்க, வேறு ஒரு விஷயமும் இல்லை. அப்ப இவர் என்ன செய்யறாரு, 3 மீட்டரை 2ஆல வகுக்கைகளை எங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் ஒரு மீதியும் கிடைச்சது. சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த ஒன்றும் ஒரு மீதியும் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்துல நீங்கள் இங்க என்ன செய்து கொள்ள வேணும்டா, அந்த மீதியையும் கூட்டிக் கொள்ள வேணும். சரியா பிள்ளைகள்? அந்த மீதியை இந்த கிடைக்கின்ற விடையோட கூட்டி கொண்டீங்களா சரி. அப்ப இந்த மீதியை நாங்கள் இங்க கிடைக்கின்ற விடையோட கூட்டிக் கொள்றோம். இந்த ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினோம்டா ரெண்டு எங்களுக்கு விடையா கிடைச்சிரும். அப்ப இந்த ரெண்டை வச்சுக்கொண்டு என்ன செய்யறோம், அவற்றை அந்த முதலாவது பாய்ச்சல் ஒன்றை கழிச்சு நாங்கள் இல்லோ அந்த ஒன்றை இந்த ரெண்டோட கூட்டிக் கொள்றோம்.
இந்த கூட்டுற ஒன்றுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையே. அது இந்த மிகுதியைத்தான் நாங்கள் கூட்டினாங்க. அந்த மிகுதி ஏனென்றது விளங்குதா? இவர் இந்த எக்ஸ்ட்ராவா இவ்வளவு தூரம் பாஞ்சிருவாரு. ஆனா பாஞ்சாலும் அவர் எங்க வந்து விழணும்? திருப்பி இங்கதான் விழணும். அவர் பாஞ்சா போல ரெண்டு பாய்ச்சல்ல வெளியில போயிருவாருன்னு நாங்க சொல்ல இயலாது. அதனாலதான் அந்த மிகுதி வருது. அந்த மிகுதியை இதோட கூட்டி கொண்ட நாங்கள் கூட்டி போட்டு என்ன செய்து கொள்றோம்? இந்த ரெண்டு விடையோட இந்த 1 1 2 2 கிடைச்ச இந்த விடையோட இந்த கழிச்சு கொண்ட ஒரு பாய்ச்சலை கூட்டி கொள்றோம். 2 1 3. அப்ப இவர் 3 பாய்ச்சல்ல தான் வெளியில போவார். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த முதலாவது மீதி வராத சந்தர்ப்பத்துல எப்படி காண்றதுன்றதை பார்த்திருப்பீங்கள். ரெண்டாவதுல மீதி வரப்போகின்ற சந்தர்ப்பத்திலையும் அந்த மீதியை இந்த வந்த விடையோட கூட்டி அதே போல இந்த பாஞ்ச முதலாவது தூரத்தையும் கூட்டி வார விடை எப்படி எடுக்கிறதுன்றதையும் தெரிஞ்சு கொண்டுட்டீங்க. அப்ப இதே ஸ்டெப்பை இந்த கேள்விக்கு பயன்படுத்த போறோம். இப்ப வாங்கோ, 27 மீட்டர் உயரமான சுவர் ஒன்றில் உள்ள பூச்சியை பிடிப்பதற்காக. அப்ப சுவரின் நீளம் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது 27 மீட்டரான உயரமான சுவர். அப்ப இந்த சுவர் ஒன்றில் பூச்சியை பிடிப்பதற்காக தவளை ஒன்று 6 மீட்டர் ஏறி 2 மீட்டர் சறுக்குகின்றது. 6 மீட்டர் என்ன செய்யறாராம்? பாய்கின்றாராம். அவர் எத்தனை மீட்டர் சறுக்கிறார்? 2 மீட்டர் சறுக்குகின்றாராம். 2 மீட்டர் சறுக்குகின்றது எனின் அத்தவளை எத்தனையாவது தடவையில் அப்பூச்சியை பிடித்து விடும் என்று சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. இனி எங்களுக்கு இந்த ஸ்டெப் எல்லாம் அதே மாதிரி போட்டுக்கொள்ள இயலும். போட்டுக்கொள்றோம் ஸ்டெப்பை. முதலாவது என்ன செய்து கொள்றோம்டா, அவருடைய இந்த சுவரின் நீளம் மொத்த நீளத்தில இருந்து அவர் ஒரு தடவை மொத்தமாக பாய்கின்ற தூரத்தை கழிச்சு கொள்றோம். அப்ப 27 மீட்டர்ல இருந்து 6 மீட்டரை கழிச்சு கொள்றோம், 21 மீட்டர் என்று கிடைக்கும். ஒரு தடவை பாயும் போது 6 மீட்டர் பாயுது, அதுல இருந்து சறுக்கிற தடவைய சறுக்கிற தூரத்தை கழிச்சு கொள்றீங்க. அப்ப 6 மீட்டர்ல இருந்து இந்த 2 மீட்டரை கழிச்சு கொள்றோம், 4 மீட்டர் என்று சொல்லி எங்களுக்கு விட கிடைக்குது. அப்ப அடுத்தது மூன்றாவது ஸ்டெப் என்ன செய்த நாங்கள், இவர் இந்த மொத்த தூரத்தில இருந்து ஒரு தடவை பாய்ஞ்சு வந்த தூரத்தை இந்த ஒரு தடவை பாயும் போது அவர் எத்தனை தூரம் இறங்குகின்றாரோ அதுல இருந்து கிடைச்ச விடையால வகுத்து கொள்றோம். அப்ப இந்த 21 4 மீட்டரால வகுத்து கொள்றோம். அப்ப 21 4 மீட்டரால இதுல போட்டு வகுத்து கொள்வோம். 21 4ஆல போட்டு வகுத்து கொள்றோம். 4 0 0 2 கீழே இறக்குறோம், 1 கீழே இறக்குறோம், 4 5 20 என்று சொல்லி விட கிடைக்குது. அதே நேரம் அந்த 21ல இருந்து 20 கழிச்சிங்களா ஒரு மீதி வருது. அப்ப இங்க மீதி வார சந்தர்ப்பத்துல என்ன செய்யணும்னு சொல்லி தந்த நான், அப்ப அந்த மீதியை கொண்டாந்து இவரோட கூட்டணும்னு சொல்லி தந்த நான் என்ன. அப்ப இந்த நேரடியா நாங்கள் இதுல கூட்டியே எழுதி கொள்றோம். இந்த 5ஓட இந்த மீதி ஒன்றை கூட்டினோம்டா 6.
சரியா பிள்ளைகள்? அப்ப கடைசி ஸ்டெப் என்ன செய்ய போறோம்? அப்ப 6ன்ற விடயங்களுக்கு கிடைச்சிட்டது. அப்ப இந்த 6ன்ற விடையோட என்ன செய்ய சொன்னா, இந்த முதலாவது தரத்துல நாங்கள் பாய்ஞ்ச பாய்ச்சலை கழிச்சு கொண்டு நாங்கள் இதுல இந்த 27ல இருந்து 6 கழிச்ச நாங்கள், அதோட அர்த்தம் இந்த கடைசி பக்கத்தை முதல்ல கழிச்சு கொண்டுறாங்க. அப்ப வந்த விடையோட அந்த கழிச்ச ஒன்றை கூட்டிக் கொள்றோம். அப்ப இது 7வது தடவை இந்த என்ன செய்யும்டா, இந்த பூச்சியை என்ன செய்து கொள்ளும், இந்த தவளை ஓடி போய் பிடிச்சு கொள்ளும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த கேள்விக்கு எவ்வாறு இலகுவாக விடை காண்பது என்பதனை கிளியரா அறிஞ்சு வச்சிருப்பீங்கள் என்று நம்புறேன். அப்ப இதே போல இன்னும் ஒரு காணொலியில உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.